Hi, welcome to our channel Sivadivya vlog. இன்றைக்கி நான் ஒரு புது அப்டேட்டோடு வந்திருக்கேன். நான் இப்போ எங்கே இருக்கேன்னா, எங்கள் குலசாமி கோயிலில் வந்து நான் இருக்கேன். இன்றைக்கி புது அப்டேட் இருக்குன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, நீங்கள் எல்லாருமே வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்மளோட வீடு பால் காய்ச்ச அப்டேட் தான் இது. நீங்கள் எல்லாருமே அடுத்தடுத்து அப்டேட் வந்து நீங்கள் கொடுத்துட்டே இருங்கன்னு சொன்னதுனால தான் உங்களுக்கு எல்லாமே நான் உடனுக்குடன் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே இப்போ போகலாமா? வாங்க.
உனக்கென மட்டும் வாழும் இதயமடி.
ஏன் இது பண்ற? வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வரல. இன்னைக்கு சண்டேங்கிறதுனால பூ எதுவுமே கிடைக்கவே இல்லை. ரொம்ப சுத்தி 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 தேடி பார்த்தா எங்கேயுமே கிடைக்கவே இல்லை. அதுவும் இல்லாம காலையில வந்திருந்தா கிடைச்சிருக்கும். வந்ததே சாயந்தரம், பார்த்தா மழை வர மாதிரி வேற இருக்கு. ஃபர்ஸ்ட் தீபம் போட்டுட்டேன், சாமி கும்பிட்டு பேலன்ஸ் எண்ணெய் வந்து உள்ள ஊத்தி விட்டுருங்க, சரியா? ரொம்ப அமைதியா இருக்குல்ல? எப்பவும் நம்மளாவது கேங்கா வருவோம். இன்னைக்கு நம்ம ரெண்டு பேர் மட்டும் தனியா வந்தனால ரொம்பவுமே ஒரு மாதிரி அமைதியா இருக்கு. அது மழை வேற வர மாதிரி இருக்கு. சீக்கிரமா கிளம்பணும் முதல்ல வீட்டுக்கு. ரெண்டு ரெண்டு இது போட்டுருக்கேன், அவ்வளோதான். நல்லா பிரிச்சு வைக்கிறேன், நீங்க வந்து இது பண்ண வேண்டியதுதான். ரெண்டு கனி இருக்குல்ல, உள்ள வச்சிருங்க சாமி கிட்ட. அப்புறம் பாக்கி எல்லாம் இங்க வந்து குத்திடலாம்.
அருவாள் எங்கீங்க?
நல்லா இருக்கும்.
சரி வாங்க, நீங்க தான் உள்ள போகணும். வாங்க.
இந்த புடி குடிசை தீப்பிட்டி.
நாங்கள் விளக்கு எடுத்து ஃபஸ்ட்டு வைங்க. இப்போ ஒரு முக்கியமான பொக்கிஷத்தை வெளியில எடுக்க போறேன். வச்சுட்டு அப்புறமா கும்பிடுங்க. வச்சிருங்க அங்க. அந்த சாக்லேட் எல்லாமே தூக்கி அப்படியே வைங்க. எங்க நல்லா இருக்காங்க.
ம்.
தம்பி பாப்பா வர்றதுனால இன்னைக்கு நான் தான் பண்ணி வைக்க போகிறேன். உள்ள எடுத்து வச்சிருங்க.
எங்க
ஏதோ தட்டு இங்கே வச்சிருக்கீங்க.
மழையில நனைஞ்சிருது இங்கே இருக்கு.
காணிக்கை இதாக இருப்பது, தள்ளி வைங்க. தெரியுதான்னு பாருங்க.
ஆ.
மேலே எனக்கு கை எட்டாது. ரொம்ப டைட்டாக இருக்குங்க. வச்சு வந்து ஃபஸ்ட்டு பத்திரிக்கை நம்ம குலசாமிக்கு வைக்கணும்னு சொல்லிட்டு வந்து வச்சாச்சு. சாமியும் நல்லபடியாக கும்பிட்டாச்சு. மழை வர மாதிரி இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன், மழை வர ஸ்டார்ட் ஆயிருச்சு. சீக்கிரமாக வீட்டுக்கு போகணும். நீங்கள் வந்து இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் எல்லாருமே தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. மழை அதிகமாக வருது. ஓகே பாய். அடுத்த வீடியோவில் உங்கள் எல்லாரையுமே நான் மீட் பண்ணுறேன். பாய் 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 பாய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.